கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் 11ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எரேமியா 23ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். அவனவன் சொல்லே அவனவனுக்கு சுமை. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் இரண்டு பெரியவர்கள், இரண்டு சின்ன பிள்ளைகள் இருப்பார்கள். சில குடும்பங்களில் வயது மூப்புடைய பெரியவர்கள் இருப்பார்கள். ஆனால் ஒவ்வொருவருடைய வாயிலும் இருந்து வருகிற வார்த்தைகள் வித்தியாசமானதாக இருக்கும். சில குடும்பங்களிலே வயது மூத்தவர்கள் நன்மையான வார்த்தைகளை மட்டுமே பேசுவார்கள். சிறு பிள்ளைகள் தேவையற்ற வார்த்தைகளை, தேவையற்ற காரியங்களை பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது பெரியவர்கள் சிறு பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லி, இனிமேல் இப்படி பேசக்கூடாது, நன்மையான காரியங்களை தான் பேச வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போல இன்னும் சில குடும்பங்களை பார்த்தோம் என்றால், பெரியவர்கள் அவர்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எல்லாமே ஒரு நெகட்டிவான வார்த்தைகளாகவும், எங்களுடைய இந்த பாடுகளுக்கு காரணம் எல்லாமே இந்த கடவுள்தான், இந்த கடவுள்தான் எங்களை இந்த நிலைக்கு தள்ளிவிட்டார் என்கிற ஒரு சாபமான வார்த்தைகளை பேசுவார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது போன்ற காரியங்கள் இனிமேல் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடாது என்று இந்த வார்த்தை மூலமாக இறைவாக்கினர் உணர்த்துகிறார். எப்பொழுதுமே கடவுள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு நன்மையை மட்டும்தான் கொடுப்பார். எந்த சுமையையும் அவர் கொடுக்க மாட்டார், அனுமதிக்க மாட்டார். அதை தாண்டி நமக்கு ஒரு சுமையோ ஒரு பலவீனமோ ஒரு பிரச்சனையோ வருதென்றால் அதற்கு காரணம் நாம் தான். நம்முடைய நாவிலிருந்து எழுகிற சாபமான வார்த்தைகள் தான், நாம் கடவுளுக்கு எதிராக செய்கிற பாவங்கள் தான், நாம் அறிந்தே செய்கின்ற பாவங்கள் தான். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடவுள் தன்னுடைய கரங்களிலே நம்மை அருமையாக ஏந்தி கொண்டு நம்முடைய தேவைகளெல்லாம் சந்தித்து நம்மை பாதுகாத்து அற்புதமாய் வழி நடத்தி கொண்டிருக்கிற தேவன் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்படி இருக்க ஒரு பிரச்சனை வந்த உடனேயே கடவுள் நமக்கு இது நாள் வரை செய்த எல்லா நன்மைகளையும் மறந்துவிட்டு அவரை நாம் திட்ட ஆரம்பித்து விடுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது மிகப்பெரிய பாவம். தயவு செய்து இது போன்ற சூழ்நிலையிலே உங்கள் குடும்பத்தினர் யாராவது இருந்தால் அவர்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். இனிமேல் எந்த ஒரு வார்த்தையும் கடவுளுக்கு எதிராக நாம் பேசாதபடிக்கு நம்முடைய நாவை காத்து கொள்ளுவது நம்முடைய வருங்கால ஆசீர்வாதத்திற்கு வழி செய்யக்கூடிய காரியமாக இருக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் உங்கள் உள்ளத்திலே நீங்கள் பதியுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் இதற்கு நானும் என்னுடைய பாவங்களும் என்னுடைய விதி மீறல்களும் என்னுடைய அசட்டைத்தனமும் தான் காரணம் என்று நாம் அறிக்கையிட வேண்டுமே தவிர, எக்காரணத்தை கொண்டும் கடவுளை பழி சொல்லக்கூடாது. இந்த காரியத்தில் நாம் கவனமாக இருப்போம். கடவுளின் ஆசீரை நாம் முழுமையாக பெற வேண்டுமென்றால் நம்முடைய நாவு எப்பொழுதும் கடவுளை துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்த வேண்டுமே தவிர, நம்முடைய நாவு அவருக்கு நன்றி சொல்ல வேண்டுமே தவிர பழிக்கக்கூடாது. ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின் வழியாகவே எங்களுடைய நாவை நாங்கள் உமது திருக்கரங்களில் அர்ப்பணித்து செபிக்கிறோம் அப்பா. எப்பொழுதும் நாங்கள் கடவுளை உயர்த்தி பாட எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவான நன்மைகளினால் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய நாவை கடவுளின் கரங்களில் அர்ப்பணித்திருக்கிறோம். எக்காரணத்தை கொண்டும் நாம் கடவுளை தூஷிக்காதபடிக்கு, கடவுளை பழிக்காதபடிக்கு நம்முடைய நாவை காத்துக்கொள்ளுவோம். நம்முடைய குடும்பத்தாருக்கு இதை சொல்லுவோம். நாம் எப்பொழுதும் கடவுளின் கரங்களிலிருந்து நன்மையை மட்டும்தான் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதில் உறுதியாக இருப்போம். கடவுள் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார், வழிநடத்துவார். ஆமேன். Thank you.